தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மா மாறுவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது தேசூர் அருகிலே அமைஞ்சிருக்குதுங்க. தேசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்ரு உள்ள உட்புறமாக வருதுங்க. வடக்கம்பட்டு அந்த ஊராட்சியில் தான் சைட் அமைஞ்சிருக்குது. பதினேழு ஏக்கருங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். இது தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது அடி வருங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. இல்லை போர்வெல் இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாதுங்க. இது க கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலை ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு முந்நூற்றி ஐம்பது அடி வருதுங்க. அருகாமையில் வீடுங்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பிற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பிற்கு பொருத்தமான இடமா இருக்கும். பதினேழு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் சாயில் மண் தாங்க இருக்குதுங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. முந்நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. உங்களுக்கு ஒரு சென்டின் விலை வந்து பதிமூணாயிரம் ரூபாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. சொத்துல லீகல் பிரச்சனைகள் கிடையாது. பதினேழு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் சேனலில் கொடுக்குறோங்க. அதனால் சம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. தரமான சைட்டு, பதினேழு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது தேசூர் அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குது. பதினேழு பதினேழு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய தார் சாலை ரோடில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. சில இடங்களில் வந்து கொஞ்சம் கல்லுங்கள்லாம் இருக்குது. ஆனால் இடம் வந்து ஸ்கொயர் எக்ஸ் மாடலில் தாங்க இருக்குது. ஆனால் தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. பதினேழு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் பதிமூணாயிரம் ரூபாங்க. ஏக்கர் வந்து பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் வந்து நீட்டாக இருக்குதுங்க. சில இடங்கள் மட்டும்தான் சின்ன கல்லுங்கள்லாம் இருக்குதுங்க. பதினேழு ஏக்கருங்க. தரமான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் முந்நூற்றி ஐம்பது அடிங்க.
தார் ரோடு ஃப்ரண்டேஜ் முந்நூற்றி ஐம்பது அடி. தரமான சைட்டுங்க. கொஞ்சம் இடம், ரெட் சாயில் மண். ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.